உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு கடந்த 20/5/2024 அன்று திருநெல்வேலி மாவட்டம் வாகைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்களுடைய ஆதரவாளர் தீபக் பாண்டியன் திருநெல்வேலி கேடிசி நகர் பகுதியிலுள்ள தனியார் விடுதி ஒன்றில் உணவருந்திவிட்டு வெளியில் வரும்போது வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். பின்பு காவல்துறைக்கு தகவல் தெரிந்து உடலை கைப்பற்றி திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதற்கிடையில் உண்மை குற்றவாளியை கைது செய்ய வேண்டும், இந்த கொலையிலிருந்து எந்த குற்றவாளியும் தப்பிவிடக்கூடாது என்ற ஒற்றை கோரிக்கையுடன் தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகளும் பொதுமக்களும் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை, போராட்டம் போன்றவற்றை நடத்தி வந்து உள்ளனர். இந்த சூழ்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக குற்றவாளிகளை கைது செய்திருந்தாலும் இந்த கொலையை முன்னின்று நடத்தியதாக கூறப்பட்டு வந்த நவீன் கண்டிப்பாக கைது செய்யப்பட வேண்டும் என்று கூறியிருந்தனர். இந்த சூழ்நிலையில் தற்போது கொலையை முன்னின்று நடத்திய நவீன் கைது செய்யப்பட்டுள்ளான். இவர்கள் தப்பி ஓடுவதற்கு பயன்பட்டு வந்த அந்த வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. தீபக் பாண்டியனுடைய கொலை சாதிய பின்னணி கொண்டதாக உள்ளதால் கைது செய்யப்பட்டுள்ள நவீன் மிகவும் ரகசியமான இடத்தில் வைத்து விசாரிக்கப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி உள்ளன.